அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நான் vlog எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, இந்த வெல்லத்தை வந்து காய வைக்கலான்ட்டு எடுத்தேன். இது வந்து டப்பாக்குள்ளே வச்சுருந்தேன். என்ன ஆச்சுன்னா, வீடியோ எடுத்துக்கிட்டே டப்பாவை கீழே இறக்கணும் பாருங்கள், கை ஸ்லிப்பாகி விழுந்து டப்பா வந்து உடஞ்சி போயிடுச்சு. இதுக்கு சாம் என்ன செம்மையாக திட்டினார். ஏன்னா அந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நிர்மலா அக்கா அது, ஓகேவா, இமாஜினுடைய சித்தி இது. நான் அதை வந்து உடச்சிட்டேன். அதனால் செம்ம திட்டு, நீ எப்படி டப்பா உடைப்ப, அக்கா டப்பா உடஞ்சிச்சுலன்ட்டு. நான் சொன்னேன், நான் அக்கா கிட்ட சொல்லிக்கிறேன், கை ஸ்லிப்பாகி விழுந்துடுச்சு, நான் வேறு டப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு கூட கவனம் இல்லைன்னு திட்டிகிட்டு இருக்காரு என்ன. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதியோட எங்களுடைய கேலண்டர் வந்து நின்று போய்விட்டது. இப்போ தான் நான் என்ன பண்ணுறேன்னா சேஞ்ச் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி, அதுவும் 5ஆம் தேதி ஃப்ரைடே வந்து இந்த வீடியோஸ் வந்து நான் எடுக்கிறேன். எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வந்து வாங்கினேன் இந்த உட்டன் கேலண்டர். இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவும் இருக்குது, ஆனால் எனக்கு சின்னது தான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இது வந்து நான் 250க்கு வந்து நான் வாங்கினேன். ஒரு ஒரு பீஸுமே 250ல் வந்துச்சு. ஒன்று ஊட்டியில் வாங்கினேன், ஒன்று வந்து சாரி ஒன்று பாண்டிச்சேரி, ஒன்று திருநெல்வேலியில் வாங்கினேன். அதுக்கடுத்து பாஸ்டிங் ப்ரேயர் வந்து ஆன்லைனில் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே செஞ்சுருந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் வறுவல் வந்து சாம் வந்து செஞ்சுருந்தாங்க. அது கூட வந்து இந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூமும் போட்டு நான் ரெண்டுத்தையுமே கிளறி சாப்பிட வச்சுக்கலான்ட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். லெமன் சாதம் சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்தது கஞ்சி சாப்பிட்டோம். அன்றைக்கி சாப்பாடே வந்து இதுதான் இருந்துச்சு எங்கள் வீட்டில். அதுக்கடுத்தது இந்த டிஷ்யூ பேப்பர் ஹோல்டர் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருந்தேன். டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டு வைக்கலான்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அதாவது வீட்டை சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கிளிப்பிங்காக எடுத்து வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ரெகுலர் ரொட்டீன் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தைலம் தாங்க என்கிட்ட இருக்குது. ஊட்டிக்கு போயிட்டு வரும்போது நான் இந்த தைலம் வந்து வாங்கிட்டு வந்தேன். நிறைய தைலம் வந்து வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 தைலம் வந்து கிஃப்ட்டு பண்ணணுன்னே வாங்கிட்டு வந்தேன். அது எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். ஒரு தைலம் வந்து 195 ரூபாய்க்கு நான் ஊட்டியில் வாங்கினேன், இந்த காஞ்சனா அக்கான்ட்டு ஒருத்தவங்க கடையில். இது வந்து பார்த்திங்கன்னா சுமித்ரா அக்கா மலேசியாலேருந்து வரும்போது எங்களுக்கு வந்து கொண்டு வந்த பர்ஃப்யூம். இது வந்து சாம்காக கொடுத்தது. இதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு பாட்டில் தான் காலியாக்கிறோம். இப்போ தான் ஒரு பாட்டில் வந்து ஓப்பன் பண்ணுறோம். தாரண்யா லேகின்ஸி அவங்களுடைய பிராண்டு. நீங்கள் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா பர்ஃப்யூம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்தாங்களா, அம்மா வந்துட்டு சொன்னாங்க, ஏய் டான்ஸ் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னேன். அப்போ தான் வந்துருந்தாங்க கீழே. டான்ஸ் வீடியோ என்ன டான்ஸு, என்னடா என்னையாவா டான்ஸே ஆடலை, டான்ஸ் ஆடுவானா நான் இன்னும் பயங்கரமாக ஆடுவான்னு நினச்சேன், இவன் ரெண்டு கை காலையும் இப்படி இப்படி ஆடிட்டு டான்ஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாளேன்ட்டு ஒரே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே அந்த டான்ஸ் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட் வீடியோவில் வந்து என்னுடைய டான்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது சும்மா எனக்கு திடீர்னு ஒரு ஏசுப்பா பாட்டு பிடிக்கும். அந்த ஏசுப்பா பாட்டு பிடிச்சிச்சின்னா நான் வந்து டான்ஸ் ஆடுவேன். அந்த பாட்டுக்கு தான் நான் டான்ஸ் ஆடியிருந்தேன். அது அம்மா சொல்கிறாங்க, இவன் என்ன கொடுமையாக சொல்கிறா, டான்ஸ் ஆடிட்டாளா அப்படின்ட்டு நம்ம ஆன்ட்டி மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரே சிரிப்பாக சிரிச்சிட்ருக்கு. அதுக்கு அடுத்தது நிறைய நியூஸ் படிப்பாங்களா, அந்த நியூஸ் எல்லாம் பற்றி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் சிரிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங்க்கு கிளம்பலான்ட்டு இப்போ கிளம்புறோம். நீங்களே வந்து பாருங்கள். இன்றைக்கி 1000 ருபீஸ் சேலஞ்ச் வீடியோ. 1000 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும்? என்னென்ன ஃபஸ்ட் நம்ம வீட்டில் இல்லை.
1000 ரூபாய்க்கு நிறைய வாங்க முடியா?
1000 ரூபாய்க்கு நிறைய வாங்க முடியாது. 4 சிந்தால் சோப்பு வாங்கினாலே 250 ரூபா போயிடும்.
பெரிய சோப்பு வாங்கினா.
ஏன்னா அதுதான் எங்களுக்கு கட்டுப்படியாக இருக்குது சிந்தால் சோப்பு. வேற என்னென்ன வாங்க போகிறோம்? சிந்தால் சோப்பு என்ன இருக்குல்லாமா?
எண்ணெய் இருக்கு, ஓட்டிக்கலாம்.
ஒரு பாக்கெட் இருக்கா? எக்ஸ்ட்ரா இருக்குதா?
இல்லை, ஆஃப் பாக்கெட் தான் இருக்கும்.
அப்போ என்னையே இல்லை லூசு.
பரவாயில்ல.
வேற
வேற என்ன? புளி இருக்கு, பூண்டு. பூண்டு இல்லை, பூண்டு வாங்க மாட்டோம். அவ்வளோதான். சின்ன சின்ன மளிகை ஜாமான்லாம் காலி ஆனால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஃபுல்லாக எல்லாமே ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லி
வச்சிருக்கேன்னு சொல்றது இப்படிதான் பப்ளிக் பிளேஸ்ல
வச்சிருக்கோம்.
எல்லாத்தையும் போட்டு காலி ஆக்குறது இவருதான். வேற என்னென்ன வேணும்? என்னென்ன வேணுங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் என்ன கேட்குற பத்தியா? அதே பப்ளிக் பேசுறது கேட்குறேன்.
சோப்பு, எண்ணெய், வேற
அதாவது மளிகை சாமானை விட இன்னைக்கு வெளியே போறதுக்கு தான் நிறைய பொருள் வேணும்.
என்னுடைய தம்பிங்களே, பேஸ்ட் வேற இல்லை, பேஸ்ட் வேற காலியாக போகுது. சென்சூரியன் பேஸ்ட் 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ.
பிச்சு போடுவோம் உன்னை. சைக்கிள் செயின் ரெடி பண்ணவா இருக்கு.
வேறு என்ன
வந்து தான் பண்ணி தருவேன், சரியா?
நெய் வாங்கணுங்க. நெய் ரொம்ப முக்கியமாக வேணும்.
ஆ.
நெய் வேணும்.
சரி, போலாமா?
ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் மாதாவரம் ரவுண்டானா, அங்கே தான் வந்து நான் வந்து போனேன். எப்போயுமே நான் வந்து கொளத்தூரில் இருக்கிற, சாரி, ரெட்டேரியில் இருக்கிற அந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நான் வந்து போவேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாதாவரம் ரிங் ரோட்டில் இருக்கிறதே போய்க்கலான்னு போனேன். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது போன வருஷம் வரமே நம்ம இங்கே நிறைய போயிருப்போம். இந்த ரவுண்டானாவில் இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரை நான் இங்கே வந்து மீட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லேருந்து நிறைய பேர் நீங்கள் வீடியோ போட்டனால தான் க்ளோரி நாங்கள் இந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பொருள் வாங்குறோம்னு சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம இந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டு வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. 99 ரூபாய்க்கு, 199 ரூபா, அது மாதிரி நிறைய சேல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊசி நூல் டப்பா, அதை என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கணுன்ட்டு நான் அதை பார்த்துட்டு இருந்தேன். 99க்கு வந்து பார்த்திங்கன்னா பாபிகள் எல்லாம் விற்கிறாங்க. யாருக்காவது நீங்கள் கிஃப்ட்டு பண்ணால் கொஞ்சம் பொருள் நிறைய விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். அப்புறமா கிறிஸ்மஸ் கிளியரன்ஸ் சேல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. 49 ரூபா தான் அதெல்லாம். அந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு எல்லா கிறிஸ்மஸ் டெக்கரேஷனும். 49 ரூபா தான் என் கையில் இருக்கிற அந்த ஸ்டிக்கர் எல்லாமே. கிட்டத்தட்ட 70% ஆஃபருக்கு போட்டு எல்லாமே விற்கிறாங்க. வேணுன்னா நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அந்த போவெல்லாம். நான் வந்து இந்த வாட்டி கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேஷன் எதுவுமே பண்ணலை. அதுக்குள்ளே நியூ இயர்வே வந்து எல்லாமே முடிஞ்சே போயிடுச்சு. வர இயர் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டிலெலாம் நிறைய சேல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஜெராமிக் பவுலு, அதாவது ஜெராமிக் பவுலு, இந்த கிளாஸ் எல்லாமே நிறைய சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. அப்புறமா ஷாப்பிங் போர்டு, எப்பவுமே ஷாப்பிங் போர்டு வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இவ்வளோ மாடலெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 399க்கு வந்து தராங்க. மொத்தத்தில் 400 ரூபா, ஓகேவா? அதுக்கடுத்தது தேங்காய் உடைக்கிறது, திருவுறது எல்லாமே சேர்த்து ரெண்டுமே இருக்குது அதில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் ஃபிட் பண்ணிவிடுவாங்க கீழே. அப்போ அது ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். அப்போ வந்து நம்ம தேங்காய்லாம் திருவிக்கலாம். அது மாதிரி ஒன்று. அதுக்கடுத்து இந்த நிறைய இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கங்க. இந்த வாட்டி என்னாச்சுன்னா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரே குழப்படி. எனக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா நான் 1000 ரூபாய்க்கு வாங்கணுன்ட்டு நினச்சிட்டு போன ஆள் 2000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோ விலைவாசி. கொஞ்சம் பொருள் தான் எடுத்தோம், ஆனால் ரொம்ப எல்லாமே ரேட்டு அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது கத்தி வந்து ஷார்ப் பண்ணுறது பிளாஸ்டிக்கில் தான் இருந்துச்சு. உள்ளே வந்து கொஞ்சம் நமக்கு இரும்பு வந்து கொடுத்துருந்தாங்க ஷார்ப் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இது விஸ்க்கு.
பார்த்ததே பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்னென்ன அவங்க போட்டிருந்தாங்கன்னா நிறைய இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க இயர் ரெண்டு. அதெல்லாம் கொஞ்சம் வேணால் பொருள் வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். தவிர நிறைய அதாவது நமக்கு எது தேவையான பொருளோ அது இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய வீட்டு அலங்கார பொருள் அது சம்மந்தப்பட்டது அதிகமாக இருந்துச்சு. பிளாஸ்டிக் டப்பா, இப்போ நமக்கு தேவையான பொருள்னால் இந்த சோப்பு ஐட்டம் எல்லாமே ஒரு ரெண்டு பிராண்ட் தான் வச்சுருந்தாங்க. நிறைய பொருட்கள் வந்து நம்ம அன்றாட யூஸுக்கு இருக்கிற பொருள் எல்லாமே இல்லை. இது மாதிரி ஜார்ஸு, கப்பு அது மாதிரி தான் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 399 வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து செராமிக். நீங்கள் கிச்சனெல்லாம் உங்கள் வீட்டில் ரொம்ப அழகாக வச்சுருப்பீங்கன்னா இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணலாம். எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப விலை கம்மினா இதுதாங்க. 128 ரூபாய் எண்ணெய் வந்து நமக்கு அங்கே வந்து 108 ரூபாய்க்கு தராங்க ஒரு லிட்ரு. அதனால் கோல்டு வின்னர் வந்து நான் 2 வாங்கினேன். என்ன சொல்லனே தெரில, நிறைய விலைவாசி அதிகமானனால ஷாப்பிங் பண்ணவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஷாப்பிங் போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. மொச்சை பயிர் எல்லாமே ஒரு கிலோ 225 ரூபா, மூக்கடலையும் 200 ரூபா ஆக்கிட்டாங்க கிலோ. அது மாதிரி நிறைய வந்து விலை அதிகமாக ஆகிட்டே இருந்துச்சு. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஸ்டால்,
எப்படியோ உள்ள வந்திருக்குது.
பூனை வேறு, நிறைய பூனை குட்டிங்க தெரிஞ்சிச்சு ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில்.
முட்டையில எகிற போதுங்க பூனை.
அது முட்டை மேலே எகிரி வந்து பார்த்துச்சு அந்த பூனை. நான் தான் விரட்டி விட்டேன். முட்டை மேலே எகிரினா முட்டைலாம் உடஞ்சிருமே, அந்த ஒரு நல்ல நோக்கத்தினால அந்த பூனையை நான் விரட்டி விட்டுட்டேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. வெளியில் வாங்குறதுக்கும் இதுக்கும் அந்த தயிருக்கு பாலெல்லாம் 1 ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஆவின் ப்ராடக்ட் வந்து நம்ம பூத்தில் வாங்குற ரேட்லேயே தான் நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அமுல் பட்டர் வந்து சாம் வாங்கினார். இது 62 வந்துச்சு இதோடைய ப்ரைஸு. திருமலா தயிர் தான் நிறைய வச்சுருக்காங்க. ஹட்சன் தயிர் காலியாகிடுச்சு நாங்கள் போகும்போது. எங்களுக்கு எப்போவுமே ஹட்சன் தயிர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்தது காய்கறி எல்லாம் நாங்கள் போகிற டைம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. மலைப்பூண்டு வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மலைப்பூண்டு யூஸ் பண்ணுறதை விட இந்த சின்ன பூண்டு வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சாம் சொன்னார். அதனால் இப்போ வந்து நான் சின்ன பூண்டு வாங்கிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே மலைப்பூண்டு தான் வாங்குவேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உட்டன் பிளேட்டு, பவுலு அதெல்லாம் ரொம்பவே சேல்ஸ் பண்ணுறாங்க.
பை ஒன் கெட் ஒன், ஒன்று வாங்க ஒன்று ஃப்ரீ. அதான் ரெண்டு தான் பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
800 ரூபா வந்துச்சு அந்த உட்டன் பவுலெல்லாம்.
எவ்வளோ? 108 ரூபா.
இப்போ இது ஒன்று வாங்கினா இது ஒன்று ஃப்ரீ. இது ஒன்று 108 ரூபாவா?
அதுக்கு அடுத்தது ஊறுகாய் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
பரவாயில்லையாங்க, இது ரெண்டும் சேர்த்து 108 ரூபா.
இது 50 ரூபா தான் நமக்கு வரும். ஆனால் அவங்க ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க.
இந்த பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ எங்கே இருக்கு?
சரி வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பூண்டு ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டுமே சேர்த்து 108 ரூபா, அவ்வளோதான்.
அதனால நான் வந்து வாங்கினேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் பூண்டு ஊறுகாய் வந்து பிடிக்கும். அந்த இடத்துல வந்து மட்டும்தான் கொஞ்சம் காற்று வந்துச்சு, அதனால காற்று வாங்கிட்டுருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த ஃப்ரோசன் லஞ்ச் பாக்ஸ் 249. அதாவது ஒன்றுமே இல்லை, 250 ரூபா தான். நம்ம அந்த ஒரு ரூபாவே எதுக்கு விடணும், 250 நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
இப்போ வந்து வாங்கின பொருளெல்லாம் நான் வந்து அடுக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் எனக்கு அங்கே வந்து போச்சு. ஆனால் அந்த நாள் வந்து கொஞ்சம் சொதப்பிச்சு. அது வந்து நான் வந்து ஷாப்பிங் ஹால் என்னென்ன வாங்கினேன்ட்டு நான் போடுவேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் அதில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் நிறைய விஷயங்கள் நானும் சாமும் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி ஈவினிங் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வரும். அதுவும் நீங்கள் பார்த்து பாருங்கள். இந்த வீடியோவை இதுவரை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது glory Raghavan. Bye bye. Thank you for வாட்சிங். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. பாய்ங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?